ஏன்னு கேட்டிங்கன்னா, என் மனசுக்குள்ளே அவ்வளோ வலி இருக்குது. ஏன், எதுக்கு, என்ன காரணம் அப்படின்னு வந்து நீங்கள் கேள்வி கேட்பீங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னங்க ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படி இருக்கணும்? நீங்கள் சொல்லுங்கள். நம்ம சொல்கிற விஷயம் வந்து ஒன்றா இருக்கும், அவங்க எடுத்த விஷயம் வந்து அது டபுளாக இருக்கும். இப்போது எனக்கு வந்து ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் இப்படி இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சா, அது வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்து அவங்க வந்து நினச்சிருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா, ஓப்பனாக வந்து என்கிட்ட சொன்னால் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு புரியும். சொல்லாமல் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ நல்லா தானே பழகுறோம், இப்போ நல்லா தானே பேசுகிறோம், எல்லாத்துலேயுமே நல்லா ஷேர் பண்ணுறோம், இதை மட்டும் ஏன் ஷேர் பண்ணாத விட்டீங்க? எனக்கு இருக்கிற கேள்வி அது ஒன்று தான். என் மைண்டில் வந்து நிறையா ஓடிட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஃபேமிலி பிரச்சனை இருக்குது, நிறையா பிரச்சனை போயிட்டுருக்குது. அதில் வந்து இந்த பிரச்சனை வேறு மறுபடியும் மைண்டுக்குள்ளே ஏறுனா எனக்கு வந்து என் மைண்டு வந்து உண்மையாலுமே கரெக்டாக வேலை செய்யாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு எனக்கு வந்து. இது வந்து என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்ட்டுலாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்காதீங்க. ஆனால் வந்து இதுக்கு மேலே வந்து என் ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டான்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே இல்லை, அவங்க வந்து நினச்சிட்டாங்க ஃபஸ்ட்டு, அவங்க நினச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து இன்னையிலேருந்து தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க 2 வாரத்துக்கு முன்னாடியே நினச்சிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு அவங்க சொல்கிறாங்கல்லங்க, அதே மாதிரி தான் நானும் சொல்கிறேன். இதுக்கு மேலே நான் யாரையும் வச்சு வீடியோ போடல, இந்த வியூஸுக்காகலாம் நான் வீடியோ போடல. நான் வந்து எனக்கு வந்து பல பிரச்சனை போயிட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அவங்கவுங்களுக்கு தான் பிரச்சனை இருக்குது தெரியும். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது, எனக்கு என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியாது. இது வந்து யாராச்சும் சொன்னால் தான் வந்து புரியுமே தவிர, இவங்க வந்து இவங்க இல்லை நீங்கள் இப்படி தான் இருக்கிறீங்க, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. நம்ம கேரக்டர் வச்சு பேசும்போது வந்து யாருக்காக இருந்தாலும் பிடிக்காது. இதுதான் இன்றைக்கி நடந்த விஷயம். இதுக்கு மேலே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கு வேண்டாம். அவங்க சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம், இதோட நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு. வந்து எனக்கு என் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இனிமேல் வந்து வேண்டான்னு நான் பார்க்குறேன். எனக்கு மேலே அப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருமே வந்து கரெக்டாக வந்து இருப்பாங்கன்ட்டுலாம் சொல்ல முடியாது.